Hi friends, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி வந்து நம்ம பீட்ரூட் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Beetroot chaps. பீட்ரூட் சாப்பிடாதவங்க கூட நீங்கள் இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பீட்ரூட் சாப்ஸ் பார்த்தீங்கன்னா ரைஸ்க்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம்.
பீட்ரூட் சாப்ஸ் செய்கிறதுக்கு நான் கால் கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் பீட்ரூட் இதெல்லாம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து இந்த பீட்ரூட் காய் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், தண்ணி அதிகமாக சேர்த்துக்காதீங்க. இப்போ இது கூடவே நான் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் இதை மாதிரி நான் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் மிக்சி ஜாரில் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு. இது நல்லா ஆற வச்சு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு,
சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ரெண்டு கீரி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விடணும். இப்போ நம்ம இது கூட வேக வச்சுருக்க பீட்ரூட் வந்து தண்ணியோடு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து பீட்ரூட் வேகும் போதே உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் திக்காக வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டணும். இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள், தண்ணியில் நல்லா சுண்டி வந்திருக்கு. நல்லா கொஞ்சம் கிரேவி மாதிரியும் வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான பீட்ரூட் சாப்ஸ் ரெடி ஆகிடுச்சி. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தூவி விட்டு இறக்கிடலாம். இது வந்துட்டு சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் வந்துட்டு சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். பீட்ரூட் வந்து சாப்பிடாதவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.